அவங்களுக்குள்ளே ஈர்த்துட்டு உங்களை தூக்கி வெளியே போட்டுறாங்க. இதுதான் நடக்குது கடந்த காலங்களில். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலனில் என்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு பார்ப்போம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி குரு ராசியிலே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதி மற்றும் 12ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ சந்தோஷத்துக்காக அதிகமாக செலவழிப்பீங்க. உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, எப்படா சந்தோஷம் கிடைக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நன்மை கிடைச்சிடாதா, ஒரு சினிமா தேட்டருக்கு போயிட மாட்டோமா, அல்லது ஒரு பீச்சுக்கு போயிட மாட்டோமா, ஒரு சுற்றுலா போயிட மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் செயல்படுத்த முடியாது. அப்போ அதற்கான இயக்கம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. புதிய நண்பர்களுடைய உறவுகள் மூலமாக மாற்றம் உண்டு. புதிய நண்பர்கள் உருவாவாங்க, புதிய நட்பு கிடைக்கும். பழைய நண்பர்கள், பிரிந்த நண்பர்கள் எல்லாமே சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களை புரிஞ்சுக்கலாமல் உங்களை விட்டு போன அத்தனை விதமான உறவுகளுமே